டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் கொஷின் பேங்க் வேணும்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். Science Book ரெடி ஆயிடுச்சு, தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். முதல் கேள்வி பாருங்கள், ஆசியாவின் உயரமான சிகரம் எது அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நான் டிக் பண்ணி காட்டிடுறேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மார்க் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஏ எவரெஸ்ட் என்பது சரியான பதில். இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஆங்கிலேயர்கள் செம்பு நாணயங்களை எவ்வாறு அழைத்தனர்? நாலு ஆப்ஷனில் சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி கப்ரூன். இந்திய அரசு மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள சல்பானியில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கான அச்சகத்தை தொடங்கிய ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் பி நைன்டீன் நைன்டி. மிக முக்கியமான ஒரு வினா, பொறுத்துக. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நடனம் அசாம், மணிப்பூர், ஒடிசா. வட இந்தியாவில் நடைபெறக்கூடிய நடனத்தின் பெயர் வந்து கதக். அசாமில் வந்து சத்ரியா, மணிப்பூர் மணிப்பூரி, ஒடிசாவில் வந்து ஒடிசி. இப்போ ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷனை நம்ம ஆன்சராக கொடுக்கலாம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இந்தியாவில் அமைக்கப்பட்ட ஆண்டு? சரியான பதில் option B option October twelve nineteen ninety three. ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் எவ்வளோ? சரியான answer option D option zero point two nanometre. பழங்களை செயற்கை முறையில் பழுக்க வைக்க பயன்படக்கூடியது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எத்திலீன். மீள் மாற்றங்களில் பொருந்தாதது எது? நாலு ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் தீக்குச்சி எரிதல், ஆப்ஷன் டி என்பது பொருந்தாத ஒரு விஷயம். ஹைட்ரஜன் அணுவின் ஐசோடோப்புகளில் சரியானது எது? புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம். இதில் எது சரி அப்படின்னு நம்ம பார்க்கணும். அனைத்தும் சரி என்பது சரியான பதில். இந்தியாவில் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம். இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்மித். இந்தியாவின் மிக நீளமான அணை? சரியான பதில் option B option Hirakud dam. Gaja புயல் தமிழ்நாட்டை தாக்கிய ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்கு தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஔவையார். பூவா தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் அனைத்தும் சரி. பைக்கஸ், சைக்கஸ், அரகேரியா, நீட்டம் இது எல்லாமே பூவா தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு தான். ஏடிபி சுழற்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி லோக்மேன். தாவரங்களில் உணவுப் பொருட்களை கடத்தக்கூடியது ஆப்ஷன் பி ஆப்ஷன் புளோயம். இதே நீரை கடத்தக்கூடியது அப்படின்னா சைலத்தை நம்ம சொல்லலாம். ஆப்பிள் டேஸ் வகை கனியாகும். இது எஸ்ஐல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஆப்ஷன் பெமோ. பெமோ என்பது சரியான ஆன்சர். விட்டமின் ஏ குறைபாட்டினால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் என்ன? ஆப்ஷன் பி ஆப்ஷன் கெரட்டோ மலேசியா. வேத காலத்தில் பல கிராமங்களை கொண்ட தொகுப்பு டேஸ் என அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி ஆப்ஷன் விஸ். இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதியான குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித்தை டெல்லியில் நிறுவியவர் யார்? ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் குத்புதீன் ஐபக். சூரத் பிளவு நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. மின் அழுத்தத்தின் அலகு என்ன? Option volt. Chandrayaan ஒன்று மற்றும் சந்திரயான் இரண்டு மற்றும் ம மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர் யார்? சரியான answer A option Mylswamy Annadurai. பிசியில் கேட்ட ஒரு வினா. பாஸ்கல் விதியின் பயன்பாடுகளில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் ராக்கெட் ஏவுதல். முதல் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? ஆல்ரெடி எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட ஒரு question. Option A Johann Lippershey. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார்?
சரியான option C option Atmaram Pandurang. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து வீர திருமகன் என்ற அரச பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? Option B option Rabindranath Tagore. வேதகால இனக்குழுவின் மிக பழமையான பொதுக்குழு? Option A option Vidhata. சைவத்துறவி அப்பரால், அதாவது அப்பருக்கு இன்னொரு பேர் திருநாவுக்கரசர், சமண சமயத்திலிருந்து சைவத்தை தழுவியவர் யார்? சைவத்துறவி அப்பரால் சமண சமயத்திலிருந்து சைவத்தை தழுவியவர் யார்? Very important question. சரியான ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன், ஏ ஆப்ஷன். ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெகுலேட்டிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான answer B option seventeen seventy three. பொறுத்துக, very very important question. Young India, India Vijaya, Kesari, Maratha, Navasakthi, Deshabhaktan. Young இந்தியாவை இந்த பத்திரிகையை நடத்தினது யார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் காந்திஜி. இந்தியா விஜயா என்ற பத்திரிகையை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். கேசரி மராட்டா அப்படின்னு எடுத்துட்டோம்னா பாலகங்காதர திலகர், நவசக்தி தேசபக்தன் திருவிக்கா. அப்போ ஆப்ஷன் நாலு மூணு இரண்டு ஒன்று, ஆப்ஷன் டி. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்றவர் யார்? Option D Rajaji. இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்களின் எண்ணிக்கை. ஸோ மொத்தமாக நமக்கு நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உண்டு. அது இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ தொண்ணூற்றி இரண்டு. புகைப்பட தொழிலில் பயன்படும் வேதிச் சேர்மம் என்ன? Option sodium thiosulphate. மத்தாப்பு தயாரிப்பு தொழிலில் பயன்படக்கூடிய தனிமம் என்ன? ஆல்ரெடி பிசி எக்ஸாமில் கேட்ட ஒரு question. Option A magnesium phosphorus. தூய பாலின் பிஹெச் மதிப்பு என்ன? Option C option five. Discovery of India என்ற நூலை எழுதியவர் யார்? Option A option Jawaharlal Nehru. So ரொம்ப முக்கியமான ஒரு வினா இது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எழுதின டெஸ்ட்டில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science, social science, Tamil cash on டெலிவரியில் கிடைக்கும். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.